கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாயிகள் கோரிக்கையை அடுத்து கே ஆர் பி அணையில் இருந்து இரண்டாம் போக சாகுபடிக்கு தண்ணீரை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு திறந்து வைத்தார். தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கிருஷ்ணகிரி அருகே கே ஆர் பி அணை கட்டப்பட்டுள்ளது. ஐம்பத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட இந்த அணையில் தொடர்ந்து பெய்த மழை காரணமாக முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இந்த நிலையில் இரண்டாம் போக சாகுபடிக்கு தண்ணீர் திறக்க வேண்டும் என பாசன விவசாயிகள் முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்தனர். விவசாயிகள் கோரிக்கை அடுத்து கே ஆர் பி அணையில் இருந்து இரண்டாம் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் சரயு, பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் கே ஆர் பி அணையின் வலது மற்றும் இடதுபுற பிரதான கால்வாய்கள் மூலம் தண்ணீரை திறந்துவிட்டு மலர் தூவினர். இன்று முதல் நூத்தி இருபது நாட்களுக்கு வலதுபுறம் கால்வாயில் எழுபத்தி ஐந்து கன அடியும் இடதுபுற கால்வாயில் எழுபத்தி ஆறு கன அடி வீதமும் வினாடிக்கு நூத்தி ஐம்பத்தி ஒரு கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக பெரியமுத்தூர், சுண்டேகுப்பம், திம்மாபுரம், குண்டலப்பட்டி, காவேரிப்பட்டினம் உட்பட பதினாறு ஊராட்சிகளில் உள்ள ஒன்பதாயிரத்தி பன்னிரண்டு ஏக்கர் நிலம் பாசனம் பெறுகிறது. விவசாயிகள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி அதிக மகசூலை பெற வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்கள் கேட்டுக்கொண்டார்.
தாம்பா.
பொறுப்புள்ள அப்பா.